Vellore மாவட்ட கள வில்வித்தை சங்கத்தின் சார்பில் மூன்றாம் ஆண்டை முன்னிட்டு போட்டிகள் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட கள வில்வித்தை சங்கத்தின் சார்பில் மூன்றாம் ஆண்டை முன்னிட்டு பேர்ணாம்பட்டு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டியில் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து சுமார் எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டியில் மாவட்டத்தின் குடியாத்தம் பிரம்மாஸ் பள்ளி ஒட்டுமொத்த பரிசுகளை பெற்றுச் சென்றது. இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு குடியாத்தம் ஆறு சாலையில் உள்ள பிரம்மாஸ் சிபிஎஸ்இ பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் ஹேமா செந்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் பள்ளியின் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.